முன்னிலையில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் இன் vs Pak T இருபது உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆட்டத்தை உலகம் முழுவதும் கவனித்து வருகின்றனர். இதற்கான காரணம் விளையாட்டின் காரணமாக மட்டும் அல்ல. எதிரணிகளுக்கிடையேயான இந்த மோதல் அனைத்து போட்டிகளின் தாயார் என்று அழைக்கப்படும் தொழில்களில் விளம்பரத்தின் மூலம் கவனம் ஈர்க்க ஒரு பெரிய வாய்ப்பு ஆகும். குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள தென்கிழக்கு ஆசியர்களின் கொள்முதல் திறனை பயன்படுத்துவதற்கு. தெரியாதவர்களுக்கு இன் vs Pak Nassau County International Cricket Stadium இல் நடைபெறவுள்ளது. இது நியூயார்க் நகரில் ஒரு தற்காலிக மைதானமாக கட்டப்பட்டுள்ளது. சில முக்கிய போட்டிகளை நடத்தவுள்ளது. அதில் முக்கியமானது இந்த போட்டி. இது முதல் முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பை அமெரிக்க மண்ணில் நடைபெறுகிறது மற்றும் போட்டிகள் கரீபியன் தீவுகளிலும் நடைபெற உள்ளன. இந்தியா பாரம்பரியமாக டி டுவெண்டி உலகக்கோப்பை வரலாற்றில் எதிரணிகளுக்கு எதிராக ஒரு சிறந்த சாதனையை வைத்துள்ளது மற்றும் உலகின் சிறந்த தரவரிசை அணியாக உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் வெற்றிக்காக விரும்பும், குறிப்பாக அவர்களின் இணை தொகுப்பாளர்களான அமெரிக்காவுக்கு எதிராக நடந்த அதிர்ச்சிகரமான தோல்வியின் பின்னர், இது போட்டியின் சூப்பர் எட்டு கட்டத்தில் அவர்களின் தகுதிக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிக்கெட் இன் vs Pak ஆட்ட டிக்கெட்டுகளை எப்படி பதிவு செய்வது ஒரு படி படி வழிகாட்டி. இப்போது ஒரு மணி கொண்ட்ரோல் அறிக்கையில் டி மற்றும் பி ஆலோசனை நிறுவனத்தின் மேலாண்மை கூட்டாளி சந்தோஷ் என். விளம்பர விற்பனையால் இந்த ஆட்டம் பத்து வினாடிகளுக்கு நான்கு மில்லியன் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரம் டாலர் வரை பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் எப்போதும் ஒரு முந்தை விலையை பெறுகிறது, சந்தோஷ் என். மேற்கண்ட வெளியீட்டின் படி கூறியுள்ளார். இதற்கு ஒரு ஒப்புமையாக அவர் சுடர் கிண்ண விளம்பரத்தை ஒப்பிட்டார். இது முப்பது வினாடிகளுக்கு ஆறு டாலர் ஐம்பது சென்ட் மில்லியன் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. எமிரேட்ஸ் குழு, சவுதி அராம்கோ, கொக்கா கோ உட்பட சில முக்கிய பன்னாட்டு நிறுவனங்கள் இந்த போட்டியை ஆதரித்து வருகின்றன. டி இருபது உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அட்டவணை இந்தியாவின் பிரதான நேரத்தை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்டது. வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் தலைவர். முந்தையது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவர் ஜானி கிரேவ் இந்தியாவின் பிரதான நேரத்தை ஆதரிக்கும் ஒரு டி டுவெண்டி உலகக்கோப்பை அட்டவணையை கண்டுபிடிக்க தேவையின்மையைப் பற்றி பேசியிருந்தார். ஆனால் உள்ளூர் மக்களுக்கும் வசதியாக உள்ளது. அதற்கான காரணம் சில போட்டிகள் காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு உள்ளூர் நேரத்தில் தொடங்குகின்றன, மற்றவை மாலை நேரத்தில் தொடங்குகின்றன என்பதே. எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என நினைக்கிறேன். அனைத்து ஐசிசி நிகழ்வுகளுக்கும் வருமானத்தின் பெரும்பாலானது ஒரு சந்தையிலிருந்து வருகிறது, Johnny Grave, West Indies cricket வாரியத்தின் சிஓ, இந்தியன் எக்ஸ்பிரசுக்கு தெரிவித்தார். எனவே இந்தியாவில் பிரதான நேரத்தில் போட்டிகளை தொடங்குவது மற்றும் உள்ளூர் ரசிகர்களுக்காக தொடங்குவது ஆகியவற்றின் மத்தியில் சமநிலையை நாம் கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியம்.
ஸ்டார் ஸ்போர்ட்ஸிற்காக காலை பாதி போட்டிகள் உள்ளன, பிறகு முடிந்தவரை தாமதமாக உள்ளோம், அதனால் இந்தியாவில் அதிகாலை தொடங்கும், ஆகையால் அவர்களுக்கு இன்னும் ஒரு நல்ல பார்வையாளர்கள் கிடைக்கும். இரட்டை மேற்கோள்குறி. நாம் தொகுப்பாளர்களாக உள்ளூர் ரசிகர்களை மாலை ஆட்டங்களில் கலந்து கொள்வதில் கவனம் செலுத்த முடியும், மேலும் காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு ஆட்டங்களில் பள்ளி மாணவர்களுக்கு உலக கோப்பை கிரிக்கெட்டை இலவசமாக பார்க்க அனுமதிக்க முடியும், என்று அவர் கூறினார்.